அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஜிஇஆர்டி, அதாவது gastro oesophageal reflux disease. That means நம்மளுடைய வயிற்றுல, அதாவது இரைப்பையிலேருந்து HCL உணவுக்குழல் வழியாக மேலே போயிட்டு நமக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படுறது தான் இந்த ஜிஇஆர்டின்னு சொல்கிறோம். இந்த ஜிஇஆர்டி வந்து எதனால் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உணவுக்குழல் இரைப்பைக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அது பேர் ஸ்பிங்சர். மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிஸ்டாலிக். அப்படின்னா இந்த சாப்பாடு இறங்கும்போது அந்த உணவு குழல் பார்த்தீங்கன்னா ஓகே பின்னால் அடைச்சி முன்னால் விரிஞ்சு கொடுக்கும். இது வந்து என்னென்னா பெரிஸ்டாலிக் மூமெண்ட் சொல்கிறாங்க. இந்த பெரிஸ்டாலிக் மூமெண்ட் வழியாக நமக்கு வயிற்றுக்குள்ளே நம்ம சாப்பாடு இறங்கி அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸோட நமக்கு செரிமானமாகி இன்டெஸ்டைன் வழியாக வந்து இது செரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது வெளியேறுது. சரிங்களா? இது ஒரு உணவோட முறை. இந்த உணவோட முறையில் இந்த வயிற்றுல இருக்க ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் மேலே ஏறும். அதாவது ஸ்பிங்சர் வந்து என்னென்னா விரிவடையும். இந்த விரிவடைகிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த மேலே, ஓகேங்களா, அந்த ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தள்ளுது. இந்த மேலே தள்ளுறது பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் அந்த ஆசிடு நமக்கு உணரப்படுது. ஓகேங்களா? அதனால நெஞ்செரிச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அந்த உணவுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் வந்து செக்ரேட் ஆனால அந்த நெஞ்செரிச்சல் வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது என்னென்ன காரணங்களால ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஓகேங்களா? வயசு அதிகமாக இது நெஞ்செரிச்சல் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருட்கள் அதிகமாக நீங்கள் சேர்த்தும் போது நெஞ்செரிச்சல் வரும். அதே போல் சிக்கன், ஓகேங்களா, சிக்கன், அதுக்கப்புறம் மைதா ஆன பொருட்கள் சாப்பிடும்போது, பிஸ்கட் சாப்பிடும்போது இந்த மாதிரி நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இனிப்பான பண்டங்கள் எதாவது சாப்பிடும்போது இந்த நெஞ்செரிச்சல் இருக்கும். வாமிட் எடுத்ததுக்கப்புறம் அந்த நெஞ்செரிச்சல் இருக்கும். அதே போல் பெப்டிக் அல்சர் உள்ள காரணத்தினால கூட இந்த நெஞ்செரிச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஸ்பிங்சர் வந்து என்னென்னா அது விரிவடைறனால ஆசிட் வந்து என்னென்னா மேலே கீழே போகிறதுனால இதாகும். ஆல்கோஹால் ஸ்மோக்கிங் இதனால கூட இந்த ஜிஆர்டி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது என்னென்ன சிம்டம்ஸ் சொல்லிட்டு பார்த்தேன்னா, ப்ளீச்சிங் அண்ட் ப்ளோட்டிங், அதாவது ஆசிட் மேலே கீழே இறங்குறதும், அதே போல் ஏப்பம் வர்றது, நெஞ்செரிச்சல் ஹார்ட் பர்ன் இருக்கும். அதுக்கப்புறம் வாமிட் சென்சேஷன் இருக்கும், ஃபீவர் வரும், அதுக்கப்புறம் புளிச்ச ஏப்பம் வரும். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஓகே, இதுக்கு நம்ம என்னென்ன ரெமிடிஸ் சொல்லிட்டு பார்த்தா, வெண்டைக்காயை வந்து என்னென்னா நைட்டு தண்ணியில் ஊற வச்சு அது குடிக்கிறது மூலம் உங்களுக்கு அந்த ஜிஆர்டி சரியாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு சிறந்த மருந்து என்னென்னா மல்லி. மல்லி எடுத்து, அதாவது முழு மல்லி எடுத்து நீங்கள் அதை வாயில் கொஞ்ச நேரம் போட்டு அதை லேசாக மென்று அந்த சாறை மட்டும் முழுங்கிட்டு வரும்போது என்னென்னா அது உடனே உங்களுக்கு ரிசல்ட்டு பலனளிக்கும். இது இயற்கை முறையில் மிகவும் எளிமையாக நம்ம கையாளக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஓகேங்களா? இஞ்சி வந்து ஜூஸாக குடிக்கிறது மூலம் உங்களுக்கு அது சரியாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா கார்லிக், ஓகேங்களா? பூண்டு வந்து என்னென்னா இடித்து அதோட சாறு குடிச்சிட்டு வரும்போது அந்த ஜிஆர்டி சரியாகும். இதே போல் பார்த்தீங்கன்னா ஆலிவேரா, ஓகேங்களா? ஆலிவேராவை ஜூஸ் குடிச்சிட்டு வரும் மூலம் உங்களுக்கு அது சரியாகும். என்னென்ன உணவுகள்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருட்கள் நீங்கள் அதிகமாக தவிர்க்கப்பட்டது நல்லது. அதே மாதிரி இந்த சோயா ஐட்டம், ஓகேங்களா? இந்த சோயா ஐட்டத்தை வந்து தவிர்க்கப்பட்டது நல்லது. அதே போல் எல்லாத்தையும் ஒழுங்காக வேக வச்சு நீங்கள் சாப்பிடணும். அதே போல் எந்த பொருள் இருந்தாலும் வேகமாக சாப்பிடாம ஒரு பொறுமையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜிஆர்டி கம்மியாகும். அதே போல் இப்போது சாப்பிட்டோன்னே தூங்கும்போது பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டோன்னே தூங்கும்போது அந்த ஆசிட் வந்து செக்ரேஷன் வந்து அந்த ஸ்பின்ச்சர் வந்து என்னென்னா அப்போது அது அதிகமாக சுருங்கி இருக்காது. அதனால் அது மேலே கீழே போக வர வாய்ப்பு இருக்குது. நிறைய தண்ணி குடிக்கணும், ஓகேங்களா? நிறைய தண்ணி குடிக்கிறது மூலம் அந்த கேஸ்ட்ரிக் ஆசிட் பிரச்சனையை கம்மி பண்ணலாம். ஆல்கஹால் ஸ்மோக்கிங் இருந்துச்சுன்னா அதை விடுபடுறது நல்லது. இங்கிலீஷ் மெடிசன் என்னென்ன இருக்குன்னா சக்ரால்ஃபேட், அலுமினியம் ஹைட்ராக்சைடு ஜெல், அதாவது ஜெலுசில், ஓகேங்களா? ஜெலுசில் வந்து பொதுவாக நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரக்கு. அந்த ஜெலுசில் வந்து குடிக்கிறது மூலம் உங்களுக்கு அந்த ஹார்ட் பர்ன் வந்து கம்மியாகும், அதாவது அந்த நெஞ்செரிச்சல் கம்மியாகும், ஓகேங்களா? அந்த ஆசிட் செக்ரிஷன் அந்த ஈசோபேகஸ் டு ஸ்டொமக் வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த அப்படியே வலிச்சு எடுத்துகிட்டு போயிடும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நம்புகிறேன். நன்றி.